அதான் தன் பெருமை தானறியா தன்மையன் அப்படின்னே ஒரு சிவபெருமானுக்கு ஒரு பேர், தன் பெருமை தானறியா தன்மையன். இது ஏன் வந்துச்சு அப்படின்னா, ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் இரண்டாவது தந்திரத்திலே இருபத்தி ஓராவது பகுதியிலே சிவ நிந்தை அப்படிங்கிற ஒரு பகுதியில் ஒரு பாடலை பார்க்க இருக்கிறோம். தெளிவுறு ஞானத்து சிந்தையின் உள்ளே அழிவுறு அமராபதி நாடி எளியனன் ஈசனை நீசர் இகலின் கிளியொன்று பூஞையிற் கீழதுவாமே. திருமூலர் காலத்துல பூஞை அப்படின்னா பூனை அப்படிங்கிற பொருள், அந்த ஞைன்னு ஒரு அந்த பூனைன்னு நம்ம எழுதுறோம், அவர் பூஞைன்னு எழுதியிருக்காரு. அவர் காலத்துல அந்த மாதிரி இருந்திருக்கலாம். என்ன சொல்ல வருகிறார் அப்படின்னு சொன்னா, ஒரு ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு பாடல். சிவ நிந்தை அப்படிங்கிற பகுதியில் இது வருது. இது தெளிவுறு ஞானத்து, ஞானம் என்ன, ஞானம் அப்படிங்கிறது வேற, தெளிந்த ஞானம் அப்படின்னு. ஞானம்னாலே ஒரு விழிப்பு தான். அது தெளிவுறு ஞானத்து, எதுக்கு அந்த ஞானத்துக்கு முன்னாடி ஞானம்னாலே வெற்றி, மிக சிறப்பான வெற்றி அப்படின்னா வெற்றி தானே. வெற்றினாலே அவர் வெற்றி அடைந்து விட்டார். மிக சிறப்பான வெற்றி அப்படின்னு நம்ம சொல்றோம். மிக சிறப்பான வெற்றியும் வெற்றியும் கிட்டத்தட்ட ஒரு பொருள் தான். அதை கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்றது. அதுபோல இந்த தெளிவுறு ஞானத்து சிந்தையின் உள்ளே, ஞானம் என்பது வேறு, தெளிந்த ஞானம் என்பது வேறு. இப்ப தெளிவு அப்படின்னாலே குழப்பம் இல்லாத ஒரு தண்ணி நல்லா தெளிஞ்ச தெளி தெளிஞ்ச தண்ணி அப்படின்னா அது வந்து இது அப்படியே தெளிஞ்சு போயிருக்குன்னா எந்த ஒரு அசுத்தமும் இல்லாத சுத்தமான நீர், அதான் தெளிவு. தெளிவுறு ஞானத்து சிந்தையின் உள்ளே அழிவுறுவார்னாக்கா அதிலே ஆழ்ந்து இருப்பவர்கள். அமராபதி நாடி எளியன் என்று ஈசனை நீசர் இகலின் கிளியொன்று பூ பூனையில் கீழதுவாகுமே. அது பூனை அப்படின்னு எழுதியிருக்கு. ஒரு கிளி பூனை கையில சிக்குனுச்சுன்னா அது எந்த வகையிலும் தப்பிக்க முடியாதோ, அது போல தெளிந்த ஞானத்தில் உள்ளவர்கள் இந்த சிந்தையின் உள்ளே அழிவுறுவார்கள் அப்படிங்கிறது ஒரு அருமையான அனுபவம். அதாவது இறைவனை மனத்திலே இருத்தி சிவ சிந்தனையிலேயே இருக்கிறவங்க ஒரு வகை. சிவனையே எந்த நேரமும் சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு வைங்களேன், சிவன் அடியார்களாக இருப்பார்கள். இந்த அழிவுறுவார்கள் அமராபதி நாடி அப்படின்னா, அதாவது இறைவனை, இறைவன் நெருப்பாக இருக்கிறார், அந்த நெருப்பு கனலை உள்வாங்கி உள்ளேயே இறைவனை அன்றாடம் தரிசித்து கொண்டிருப்பவர்கள் தான் சிவனை அனுபவத்தில் உள்ளே உணர்ந்தவர்கள். இறைவனை நினைப்பவர்கள், இறைவனை சிந்தையில் இருப்பவர்கள், இறைவனை பாடலே பாடிக்கொண்டிருப்பவர்கள், சிவ சிந்தனையில் இருக்கிறவங்கள நிறைய பேரை நீங்க பார்த்துருக்கிறீங்க. ஆனா அன்றாடம் சிவ நடனத்தை தன்னுடைய நாடியிலே கண்டு ஆனந்திப்பவர்களுக்கு சிந்தையின் உள்ளே அழிவுறுவார்கள் அமராபதி நாடி அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அந்த நான் அமராவதியை நாடி எளியன் என்று, அந்த மாதிரி அமராவதியை உள்ளர இருத்தி இறைவனை பார்த்து உணர்ந்தவர்கள் அவர்களை வந்து எளியன் என்று ஈசனை நீசர் இகலின். எப்பவுமே இந்த உலகத்துல வந்து இகழ்தல், ஒருத்தரை வந்து கேவலப்படுத்துதல் அப்படின்னு திருமூலர் காலத்திலேருந்து இன்றைக்கும் அது வந்து உண்டு. எள்ளி நகையாடுதல், கலக்காரமா பேசுதல், அவர் மனதை நோகடித்தல் அப்படிங்கிறது வந்து இது மனிதனுடைய ஒரு, எப்படி மனிதனுக்கு கோபங்கிறது ஒரு இயற்கைன்னு நம்ம சொல்றோம், பயம்ங்கிறது ஒரு இயற்கை இயற்கைன்னு சொல்றோம். அது மாதிரி அடுத்தவனை கிண்டல் பண்றதுங்கிறதும் ஒரு அது ஒரு ம மனிதனுக்குள்ள இருக்கிற ஒரு இயற்கை. அதனால அது வந்து அது அது மாதிரி இருக்கிறதுனால தான் இவர் சிவ நிந்தைங்கிற ஒரு பகுதியில நிறைய பாடல்கள் எழுத வேண்டிய ஒரு கட்டாயம் திருமூலருக்கு. திருமூலர் ஞானத்தை பத்தி பேசுறாரு, சிவ நிந்தை அப்படிங்கிற பகுதியில அடியார்கள் பாதிக்கப்படுறாங்க. எல்லா சித்தர்களுமே நீங்க பாத்தீங்கன்னா அதுல ஒரு வரியை நிச்சயமா எழுதிடுவாங்க. நான் அந்த காலத்திலேயே ஒரு கிண்டல் பண்றவங்களும் கேலி பண்றவங்களும் நக்கல் பண்றவங்களும் நையாண்டி செய்யவர்களும் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. இந்த காலத்துலயும் இருக்கத்தான் செய்வாங்க. அது என்னன்னா, இந்த சிவனடியார்கள், இப்ப சிவனடியார்களை பொறுத்தளவுல இப்ப ஒவ்வொரு அடியார்களுக்கும் ஒரு தன்மை இருக்கும். இப்போ வைணவ அடியார்கள் அப்படின்னாக்க, இப்போ அவங்க அவங்க கையில ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் இருக்கு அப்படின்னு வைங்களேன். அப்ப வைணவ அடியார் அப்படின்னா அவர் வந்து அவருடைய பார்வை, தோற்றம் இதெல்லாம் வந்து அவர்கிட்ட பத்தாயிரம் ரூபா இருந்தா ஒரு லட்ச ரூபா இருக்கிறது மாதிரியான ஒரு மதிப்புடையதா இருக்கும். ஆனா சிவன் அடியாரை வந்து பார்த்தா பிச்சைக்கார மாதிரி தான். அது அவர்கிட்ட நிறைய ஆற்றல் இருக்கும். பத்தாயிரம் ரூபா இருந்தாக்கா அவர்கிட்ட பத்து பைசா இல்லாத ஒரு மாதிரி இறைவன் காட்டி கொடுப்பாரு. அது இறைவன் வந்து அது இறைத்தன்மை, அந்த சிவத்தன்மை. அதனால சிவனடியார்களை கட்டாயமா எல்லாரும் எள்ளி பைத்தியம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பைத்தியம் மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க வந்து எதை பற்றியும் நாட்டம் இல்லாம, எதை பற்றியும் சிந்திக்காம அவங்க பாட்டும் செவனேன்னு இருப்பாங்க. அவங்க யாருடைய வம்பு தும்புக்கும் போறது கிடையாது. எதுவும் எதுவும் தன் தன்கிட்ட இந்த ஆற்றல் இருக்கு அப்படின்னு காட்டணும்னு நினைக்கிறது கிடையாது. இப்ப மற்றவங்கெல்லாம் மற்ற அடியார்கள்லாம் தன்னுடைய இருக்கிற ஆற்றலை காட்டணும்னு நினைப்பாங்க. சிவபெருமானும் தன்னுடைய தன்னுக்கிட்ட இருக்கிற ஆற்றலை எங்கேயும் அவர் காட்டுறதே கிடையாது. அதான் தன் பெருமை தானறியா தன்மையன் அப்படின்னே ஒரு சிவபெருமானுக்கு ஒரு பேர். தன் பெருமை தானறியா தன்மையன். இது ஏன் வந்துச்சு அப்படின்னா, அவர் வந்து தன்னுக்கிட்ட இவ்வளவு சக்தி இருக்கு அப்படின்னு காட்டவே மாட்டாரு. அப்ப எல்லாரும் அவரை எள்ளி நகையாடும் பொழுதுதான் அவர் வந்து அப்பதான் அவருடைய அவர்கிட்ட ஆற்றல் என்னன்னு காட்டணும்னு வரும்பொழுதுதான் அவர் வந்து நெற்றிக்கண்ணை திறந்து காட்டுவார். அது அப்படிதான். அதே மாதிரிதான் சிவபெருமான் மாதிரிதான் சிவன் அடியார்கள். அவங்க வந்து அவங்கள பார்த்தா கண்டுபிடிக்கவே முடியாது அவங்கள்ட்ட ஆற்றல் இருக்கு, இவர்கிட்ட ஒரு ஒரு லட்ச ரூபா இருக்கிற மாதிரி தெ தெரியலையே, சும்மா பாவம் ஏதோ சாப்பாட்டுக்கு இது பண்ணிக்கிட்டு ஏதோ சிவனேன்னு இருக்கிறாரு, அவர் ஏங்க அவன் யார் வம்புதும் போறதில்லை, அவர் ஏங்கப்பா இது பண்ணணும் அப்படிதான் பல பேர் பேசுற மாதிரி இருக்கும். அதனால வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நீசர்கள் இகழ்வார்கள். அதுக்காக வேண்டிதான் திருமூலர் என்ன சொல்றாரு, அந்த மாதிரி நீங்க வந்து அவரை இகழ்தல் செய்தால் பூனை கையில சிக்கின கிளி மாதிரி ஆயிடுவீங்க. பூனை கையில சிக்கின பிச்சு பிச்சு போட்டுரும். அந்த கிளி தப்பிக்கவே முடியாது. பூனை கையில சிக்கின கிளி மாதிரி உதாரணத்தை கொடுக்குறாரு. அப்ப ஏன் தேவையில்லாம போய் வம்ப மாட்டிக்கிடாதீங்க. அது வந்து அவ அவங்களுடைய ஆற்றல்ங்கிறது வேற, அது வந்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா சிவனடியார்களை வந்து கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். பல பேர் வந்து உண்மையான சிவனடியார்கள் நம்ம வந்து அதனால தான் வந்து ஒரு சாமியார் மாதிரி இருக்கிறவங்க நம்மளா முடிஞ்சால் அவங்களுக்கு உதவி பண்ணணும், முடியலைன்னா நம்ம பாட்டுக்கு பைத்தியம் மாதிரி நம்மளுக்கு தெரியுது. உள்ளபடியே பைத்தியம் மாதிரி தெரிஞ்சாலும் நம்ம பைத்தியம்னு சொல்லி அவங்கள கிண்டல் பண்ணக்கூடாது, கேலி பண்ணக்கூடாது. அவங்க ஒரு சிவனடியாராக கூட இருக்கலாம், நம்ம ஒதுங்கிடணும். அதை கேலி கிண்டல்லாம் பண்ணக்கூடாது. அது இகழ்தல் அப்படிங்கிறது வந்து அது மிகப்பெரிய ஒரு வினை. ஏன்னா இகழ்தல் அப்படிங்கிறது ஒருத்தரை க ஒரு கிண்டல் பண்ணுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஒரு இதில் கொண்டு போயிடும். அது ஒரே ஒரு வார்த்தை மகாபாரதத்தில் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. ஒரு நாள் இப்படியே எல்லாம் இதில் பாண்டவர்கள் கௌரவர்கள் எல்லாம் ஒன்றா இருக்கிற காலத்தில் பளிங்கு மண்டபத்தில் போ போய்கிட்டு இருக்கும்போது துரியோதனன் போகிறான். உள்ளே போன உடனேயே தண்ணீர் இருக்கிற தண்ணீர் திவலை இருக்கிறது மாதிரி தெரியுது அந்த பளிங்கு மண்டபம். ஏன்னா வேட்டியை லேசாக தூக்கி நான் நனைஞ்சு போயிருமே, வேஷ்டி நனைஞ்சு போயிருமேன்னு லேசாக இது பண்ணுறான். அப்போ லேசாக அந்த கிண்டல் பண்ணுற ஒரு அந்த சிந்தனையில் பாஞ்சாலி குருடனுடைய மகன் தானே, அதனால அப்படி அப்படின்னு ஒரு அதை அவருடைய அப்பா வந்து இந்த திருதராஷ்டிரர் வந்து குருடர். அப்போ குருடருடைய மகன் கண்ணு தெரியாமல் போச்சு அப்படின்னு சும்மா எள்ளி அப்படி அதை கிண்டல் பண்ணதான். அது ஒரு சாதாரண ஒரு வார்த்தை. பிற்காலத்தில் அது மிகப்பெரிய பாரத போர் முடிஞ்சு இவங்க பன்னெண்டு வருஷம் வெளியில போய் அது மிகப்பெரிய போர் நடந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உண்டாக்குனதாக அதை கொடுப்பாங்க. இந்த இகழ்தல் அப்படிங்கிறது அது ஒரு மிகப்பெரிய ஒரு காயத்தை உண்டாக்கிடும். அதுலேயும் வந்து அது அதை தான் இவங்க சொல்றாரு, சிவனடியார்களை இகழ்ந்தால் பூனை கையில சிக்குன கிளி மாதிரி ஆயிருவீங்க. அதனால வந்து அது கீழது பூனை கிளியொன்று பூனையில் கீழதுவாகுமே, அவங்க ரொம்ப மோசமான நிலைக்கு வந்துடுவீங்க அப்படின்னு திருமூலர். இதுல சொல்ல வேண்டிய செய்தி என்ன முக்கியமானது அப்படின்னா, சிவனடியார்களை இகழக்கூடாது ஒன்று. இன்னும் என்ன அப்படின்னா, இங்க தெளிவுறு ஞானத்து சிந்தையின் உள்ளே அழிவுறுவார்கள். அதெல்லாம் அப்படியே தெளிவுறு ஞானத்து சிந்தையின் உள்ளே அந்த இறைவனை கண்டு உள்ளரே ஆனந்தித்து கொண்டு இருப்பவர்களை வந்து நீங்க வந்து இகழக்கூடாது. அப்படி இகழ்ந்தால் அது வந்து பூனை கையில சிக்கின கிளி மாதிரி ஆயிரும். அது இப்ப ஒரு இகழ்தலுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா? அடுத்த கேள்வி ஒன்று வரும். ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான், அவன் சிரிச்சிட்டு போனான், போனா போயிட்டு போலான்னு விட்டுறலாமே, ஏன் அவர் வந்து இவ்வளோ கோவப்படுறாரு திருமூலர் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஒரு சாதாரண ஏதோ தெரியாம பைத்தியம்னு சொல்லிட்டான். இப்போ நம்மளே எத்தனையோ பேர் வந்து இப்போ மெண்டலு இதுன்னு தான் சின்ன வயசுல எல்லாம் பல பேர்லாம் சொன்னாங்க. அதுக்கு போய் பூனை கையில் பட்ட கிளி மாதிரி அழிஞ்சிருவாங்க. ஏன் அந்த மாதிரி இது பண்ணுறாங்க அப்படின்னா, இதில் ஒரு அந்த தெ அதுதான் இதுதான் முதல் வரி. இது எப்படி எதனால் அப்படின்னா, தெளிவுறு ஞானத்தை சிந்தையின் உள்ளே அழிவுறுவார்கள். அது என்னன்னா, அந்த இறைவனை உள்ளேயே வந்து கண்டு இது பண்றவங்களை வந்து இகழ்தல் அப்படிங்கிற பொழுது அவங்களுக்கு ஒரு வினாடி நேரம் வந்து அந்த அந்த இகழ்தல்ல வந்து இது பண்ணிட்டாங்க அப்படின்னாக்க அது அவ்வளோ மிகப்பெரிய அந்த ஆற்றல் வந்து வீணடிக்கப்பட்டு போடும். அதனாலதான் அந்த வினை வந்து அந்த மாதிரி. ஏன்னா அவங்க இருபத்தி நாலு மணி நேரம் அந்த உன்மத்த நிலையிலேயே இருப்பாங்க. சில பேர் வந்து உலகியல் சிந்தனையே இல்லாம இருப்பாங்க.
அந்த நேரத்தில் நம்ம இகழ்தல் ஏதாவது பண்ணும்போது நம்மளுடைய ம மனசு வந்து அந்த இந்த பக்கம் டைவர்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு பா பாவமாயிரும். அப்போ தான் அவங்க ரொம்ப கோவப்படுவாங்க. பல நேரத்தில் நம்ம என்ன வஞ்சிக்கிட்டு இருந்தாலும் அவங்க காதிலே விழுவாது, அது வேற விஷயம். அப்படியே அந்த உன்மத்த நிலையிலேயே அந்த ஏன்னா அந்த அந்த உள்ளேயே அந்த சிவ நடனத்தை கண்டு சிவ இதை கண்டு அப்படியே இருப்பவங்களுக்கு வந்து அந்த நிலையில வந்து அந்த அந்த இதுலேயே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அது வெளியிலலாம் நம்ம பேசுறது இது பண்ணுறதெல்லாம் பொருட்படுத்த மாட்டாங்க. ஒரு கால் நம்ம இகழ்தல் அவங்க காதுக்கு போயிடுச்சு அப்படின்னா ரொம்ப மிகப்பெரிய ஒரு பாவமாக அது வந்துவிடும். அதுதான் பூனை கையில் சிக்கின கிளி மாதிரி ஆகிவிடும் அப்படின்னு சொல்றார். ஆகவே நம்மளுக்கு சில பேரை வந்து எல்லாரையும் ஞானி மாதிரி நம்ம வந்து எதுவும் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. யார் ஞானி யார் அஞ்ஞானி நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு அப்பாற்பட்டவர்கள் அவங்க. ஒன்றும் அதுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் கிடையாது. இப்படிப்பட்டவர்கள்னா இவ்வளவு ஆற்றல் வாய்ந்தவர்கள்னு நம்ம கண்டே பிடிக்க முடியாது. உண்மையிலேயே நம்ம கிறுக்கன்னு நினச்சிக்கிட்டு இருப்போம், அவர் மிகப்பெரிய ஞானியாக இருப்பார். நம்ம மிகப்பெரிய ஞானின்னு நினைப்போம், அவர் கிறுக்கனாக இருப்பார். அது எதுவாக இருந்தாலும் இருந்துட்டு போகிறாரு. நம்ம வந்து பிடித்தால் அவர்களை ஆதரிக்க வேண்டும், பிடிக்கலைன்னா நம்ம ஒதுங்கி போயிட்டே இருக்கணும். அதில் வந்து நம்ம வந்து இப்போ இது பார்க்கக்கூடாது. அந்த விஷயத்தில் ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா அந்த திருவடி உணர்வு அப்படிங்கிற சிவ உணர்வுலேயே இருக்கிறவங்களுக்கு மைண்டு டைவர்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு விளைவை உண்டாக்கி விடும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய உட்கருத்து. இதன் பேரில் உங்களுடைய கேள்விகளை கேட்டறியலாம்.